பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்பு இன்றைக்கு அநேகரிடத்தில் இருக்கிறதா? தேவனிடத்தில் நாம் கேட்கும் போதெல்லாம் அவர் நமக்கு அன்பை பொழிந்து தருகிறார். எத்தனையோ நாம் அவருக்கு விரோதமாய் பேசியிருந்தாலும் கூட அவர் அதை மனதில் வைத்து கொள்ளாமல், என்னுடைய பிள்ளை அன்பை தேடி நாடி ஓடி வருகிறாளே என்று, வருகிறானே என்று தன்னை நோக்கி வருகிற தன்னுடைய பிள்ளைகளுக்கு அன்பை கொடுத்து நம்மை பாதுகாத்து நடத்துகிற தகப்பன், நம்மை நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நடத்தி கொண்டு இரக்கத்தை நமக்கு தரக்கூடிய நல்ல தகப்பன் இந்த காலை பொழுதில் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட தேவன் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யூதா எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 21வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக தம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருக்குங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எதற்காக நாம் காத்திருக்க வேண்டுமாம்? இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெறுவதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். அவருடைய அன்பிலே நாம் காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற நாம் காத்திருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக காரியங்களுக்காக நாம் காத்திருக்கிறோம், அநேக பொருட்களுக்காக நாம் காத்திருக்கிறோம், அநேக தேவைகளுக்காக நாம் காத்திருக்கிறோம். ஆனால் தேவனுடைய இரக்கத்தை பெற நாம் காத்திருப்பதில்லை. நாம் ஜெபிக்கிறோம், ஜெபத்தை கேட்காமல் ஆண்டவர் போய்விட்டாரோ என்று அநேக வேளையில் நாம் சிந்தித்து கொண்டு நாமே சுயமாக எதையாகிலும் நம் மனதிலே நினைத்து கொண்டு தேவனை அடுத்த முறை ஜெபிக்க வருவதில்லை, தேவனை அடுத்த முறை துதிக்க வருவதில்லை, தேவனிடத்தில் ஆராதனை செய்ய வருவதில்லை. நான் ஜெபிக்கிறேன், ஆனாலும் அவர் என்னுடைய வார்த்தையை கேட்கவில்லை, என்னுடைய ஜெபத்தை கேட்கவில்லை, அவருடைய இரக்கத்தை பெற என்னால் முடியவில்லை என்று சொல்லி அநேகர் பின்மாற்றத்துக்குள் போகக்கூடிய ஜனங்களாய் இன்று அநேகர் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய இரக்கத்தை பெறுவதற்காக நாம் காத்திருக்க வேண்டுமாம். நம்முடைய பாவங்களின் நிமித்தமாக இருக்கலாம், நம்முடைய சாபங்கள் நிமித்தமாக இருக்கலாம், நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தமாக இருக்கலாம், நம்முடைய பாடுகளின் நிமித்தமாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தமாக ஆண்டவர் நம்மேல் அவர் தயவு கூர்ந்து நம்மை இரக்கம் பாராட்டுவதற்காக அவர் கிருபை செய்கிற நல்ல தகப்பன். அப்பேற்பட்ட தகப்பனைத்தான் நாம் இன்று ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அவர் நம்முடைய அவமானங்களை தள்ளுகிற நல்ல தகப்பன். நமக்கு அவமானங்களை ஏற்படுத்துகிற அநேக ஜனங்கள் உண்டு. அந்த ஜனங்களை எல்லாம் அவர் நிர்மூலமாக்குகிற நல்ல தகப்பன். நாம் நீடிய பொறுமையோடு இருந்து அவர் நமக்கு தரக்கூடிய நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டு ஓட்டத்தை முடிக்கக்கூடியவர்களாய் நாம் மாற வேண்டும். அநேக சோதனைகள் வரும்போது நாம் தளர்ந்து விடுகிறோம். நித்தியமான ஓட்டத்தை முடித்து அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் நாம் மாற வேண்டும். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, நாம் தேவனுடைய இரக்கத்தை பெற காத்திருக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் எத்தனையோ வாய்ப்புகள் வந்தும் இரக்கம் தேவன் தருகிறார் என்று அறிந்தும் அதை விட்டுவிட்டு பின்மாற்றத்துக்குள் போய் சத்ருவினுடைய கரத்தில் விழுந்து கிடக்கிறார்கள். சத்ரு குடும்பங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறான். அவனுடைய சாம்ராஜ்யத்துக்குள் குடும்பங்கள் அகப்பட்டு சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய சிறையிருப்பை நான் மாற்றுவேன், உன்னுடைய கட்டுகள் அவிழ்க்கப்படும், உன்னுடைய பொல்லாங்கனுடைய கிரியைகள் முறியடிக்கப்படும், சத்ரு இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, இனி நீ தீங்கை காண்பதில்லை என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பொறுமையோடு காத்திருக்கக்கூடிய நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாங்கப்பா. நாங்கள் அநேக நேரங்களில் எங்களுடைய பொறுமையை இழந்து ஆண்டவரே நாங்கள் பாதை மாறி செல்லக்கூடியவர்களாய் நாங்கள் மாற்றப்படுகிறோம். உம்முடைய இரக்கத்தை பெறுவதற்காக நாங்கள் அனுதினமும் உம்முடைய பாதத்தில் விழுந்து கிடக்கக்கூடியவர்களாக எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. எங்களுடைய சுயம் சாகடிக்கப்படட்டும், எங்களுடைய பாவங்கள் அழிக்கப்படட்டும், எங்களுடைய சாபங்கள் அழிக்கப்படட்டும். எங்களை பரிசுத்தமான வாழ்க்கைக்கு நேராக எங்களை நடத்தி செல்லும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த குலைச்சலாக்குகிற அந்த பொல்லாத கிரியைகள் அழிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அன்பு எங்கள் மேலே பொழியப்படட்டும். தேவன் அன்பாகவே இருக்கிறார். நாங்கள் தப்பா அன்பு இல்லாதவர்களாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த அன்பை எங்கள் மேலே விதைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்பு கொடுக்கக்கூடிய ஜனங்களாய் எங்களை மாற்றுங்கப்பா. அன்பை விதனம் பண்ணக்கூடிய ஜனங்களாய் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. ஆவியின் கனி எங்களுக்குள் ஆடி படட்டும். மாம்சத்தின் கிரியைகள் எங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த கிரியைகள் சுட்டெரிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.